நவீன தொழில்நுட்ப உதவியுடன் ஆயிரம் ஆண்டுகள் உறுதித்தன்மையுடன் வியாசை இரவீஸ்வரர் திருக்கோவிலை எட்டடி உயர்த்தும் பணி துவக்கம். கட்டிடக்கலைக்கு தமிழர்கள் தலை சிறந்தவர்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு உணர்த்தி வருகின்றன. பல்லவர், சோழர் கால பல்வேறு கட்டிடங்கள் இன்றைக்கும் பெயர் சொல்லும் அளவிற்கு உள்ளன. அந்த கால கட்டத்தில் கட்டப்பட்ட பல கட்டிடங்கள் தற்போது பொலிவிழந்து வலுவிழந்து உள்ளன. புராதன சின்னங்கள் மற்றும் கோவில்கள் மட்டும் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான கோவில்கள் மற்றும் புராதன சின்னங்களுக்கு அருகில் இருக்கும் சாலை மற்றும் இதர கட்டிடங்கள் உயர்த்தி அமைக்கப்படுவதால் குறிப்பிட்ட கோவில்கள் மற்றும் புராதன சின்னங்கள் உள்ள இடம் தாழ்வாக மாறி மழைக்காலங்களில் தண்ணீர் புகுந்து விடுகிறது. இதனால் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டிடங்கள் மற்றும் கோவில்களை உயர்த்தும் முயற்சிகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டன. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வியாசர்பாடியில் எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான இரவீஸ்வரர் கோவில் தரை தளத்திலிருந்து உயர்த்தப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் சூரிய பகவான் வந்து வணங்கியதால் மூலவருக்கு இரவீஸ்வரர் என பெயர் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் சூரிய கதிர் ராஜகோபுரம் வழியாக நந்தி மற்றும் நேரடியாக மூலவர் சிவலிங்கத்தின் மீது விழும். தற்போது சில ஆண்டுகளாக அந்த நிகழ்வு நடைபெறவில்லை. கோவில் தரைத்தளத்திலிருந்து சுமார் ஐந்து அடிக்கு பள்ளத்தில் இருப்பதால் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழவில்லை என்பது தெரிய வந்தது. மேலும் இரவீஸ்வரர் கோவில் உள்ள பகுதி மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குவதாலும் பெருமழையின் போது கோவிலுக்குள் முழுவதும் தண்ணீர் இறங்கி விடுவதாலும் கோவிலை கீழ் மட்டத்திலிருந்து உயர்த்த வேண்டும் என்ற வகையில் மூலவர், அம்மன் மகா மண்டபம், நந்தி கொடிமரம், சண்டிகேஸ்வரர் ராஜகோபுரம் உள்ளிட்டவற்றை சுமார் எட்டு புள்ளி ஆறு அடி உயரம் உயர்த்துவது என முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இதற்காக சுமார் ரூபாய் இரண்டு கோடி செலவில் நவீன தொழில்நுட்பமான ஜாக்கி உதவியுடன் கோவிலை உயர்த்தும் பணியை கடந்த ஜூலை மாதம் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி வைத்தார். பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இந்த பணிகளை ராஜஸ்தானைச் சேர்ந்த மம்சத் ஹவுஸ் லிப்டிங் நிறுவனம் மற்றும் பூவலிங்கம் பேரருள் சிற்ப கலைக்கூடம் கட்டுமான பணிகளை ஸ்தபதி இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். இதன் முக்கிய நிகழ்வான ஜாக்கியை வைத்து கோவிலை உயர்த்தும் பணிகள் நேற்று நடைபெற்றன. இந்த கோவில் சுமார் நான்கு கிரவுண்ட் பரப்பளவில் உள்ளது. இதில் இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி பரப்பளவுள்ள இடத்தை மட்டும் ஜாக்கி உதவியுடன் உயர்த்தும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அப்பணியில் இருபத்தி ஐந்து தொழிலாளர்களை வைத்து இரண்டு இன்ஜினியர்கள் மற்றும் இரண்டு தலைமை இன்ஜினியர்கள் உட்பட பலர் இந்த பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் கட்டுமான பணிகளை ஸ்தபதிகள் குழுவினர் பத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் மூலம் செய்து வருகின்றனர்.
திருக்கோவில் உயர்த்தும் அனைத்து பணிகளும் வரும் மார்ச் மாதத்திற்குள் முடிக்கப்படும் எனவும் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு உத்தரவாதம் அந்நிறுவனம் உறுதியளிக்கின்றனர். ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்தன்மை உடையது இருக்கும். எனவே தொல்லியல் துறை சார்பில் முழு கோவிலையும் உயர்த்திய பின்பு கண்டிப்பாக மீண்டும் பழையபடி சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி படும் என கோவில் நிர்வாகத்தினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.